Sri Drona Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
தனுசு ராசி அன்பிற்குரிய தனுசு ராசி நண்பர்களே, இந்த வார ஆரம்பத்தில் சந்தோஷமான அனுபவங்களோடு இருக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்ஃபேக்ட் இந்த வாரம் முழுக்க இருக்குது. சந்தோஷமாக இருப்பீங்க. பண வரவு ஏற்படும், குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும், பிரிந்தவர்கள் கூடுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையின் முன்கோபம் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆறாம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கை பதினஞ்சாம் தேதி வரைக்கும், அதுக்கப்புறம் புதன் மட்டும் அங்கே தனியாக இருப்பார். புதன் சந்திரன் சேர்க்கை பதினஞ்சாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. அதனால் வேதை பொருத்தம் ஏற்படுறதுனால கடன் சம்பந்தப்பட்ட, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த சங்கடங்கள் நிவர்த்தியாகக்கூடிய நாட்களாக இருக்கும். மனசில் இருந்த காயங்கள் விலகும். காயங்களுக்கு உண்டான மருந்து கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த பிரிவினை விலகிறதுக்குண்டான வாய்ப்பு ஏற்பட்டு மீண்டும் ஒன்றிணைவதற்குண்டான சூழ்நிலை அமைகின்ற சாதகமான வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறது. சுகஸ்தானம் வலுக்கின்ற காரணத்தினால சுகங்கள் அதிகரிக்கும், ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். வண்டி வாகன மாற்றம், வீடு மனை மாற்றம் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. விரயஸ்தானத்துக்கு சனியின் பார்வை இருக்கிறதுனால எந்த காரியம் பண்ணாலும் இரண்டு தடவை பண்ணுற மாதிரி இருக்கும். வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெற்றிக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதுனால இந்த செலவுகள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. உங்களுடைய பண வருமானத்தில் தொய்வு ஏற்படாத வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறது. சுக்கிரன் செவ்வாயின் நேரடி பார்வை ஏழாம் பார்வை இரண்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால இரண்டாம் இடம் வலுக்கின்றது. அதனால தனலாபம் அதிகரிக்கும். தன்னுடைய உச்சஸ்தானத்தை செவ்வாய் நீச்சஸ்தானத்திலிருந்து பார்க்கறதுனால தன்னுடைய பலத்தை உங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறாரு. அதனால குழந்தைகளால் மேன்மைகள் ஏற்படுகின்ற வாரமாக இருக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறிய லாபம் ஏற்படுகின்ற வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பூமி தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கு பெரிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. பூமிக்காரகன் மறைவு ஸ்தானத்தில் எட்டாம் இடத்துல நீச்ச ஸ்தானத்தில் இருக்காரு. எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம், அந்த இடத்துல நீச்சமாக இருக்கிறது நீச்ச பங்கத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால பூமி தொடர்பான புதிய முதலீடுகள் செய்வதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. சொந்தமாக இடம் வாங்குறதுக்கோ, சொந்தமாக வீடு வாங்குறதுக்கோ, இல்லை லேண்டு ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் அந்த மாதிரி வாங்கி போடுறதுக்கோ யோகம் ஏற்படுகின்றது. அதற்குண்டான பண தேவைகள் சாதகமான முறையில் உதவிகள் படு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உள்ள வாரமாக இந்த வாரம் இருக்குது. ஐந்தாம் இடத்து குரு, அதாவது பூர்வ புண்ணியஸ்தான குரு உங்களுக்கு எல்லா விதத்திலும் யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. உங்களுடைய செயலாற்றலில் மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு குரு பார்வை இருக்குது.
குருவின் பார்வை பாக்கியஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால தடைப்பட்ட பாக்கியங்கள் தடைகள் விலகி நடப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயிப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். இளம் தம்பதிகளுக்குள் இருந்து வந்த மனவேற்றுமைகள் விலகி வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய நல்ல செய்திகள் வருகின்ற வாரமாகவும் இந்த வாரம் இருக்க போகிறது. அதுவும் எப்போ அப்படின்னு கேட்டால் ஐந்தாம் இடத்துக்கு சந்திரன் வருகின்ற பதிமூணு முதல் பதினைந்தாம் தேதிக்குள்ள ஒரு நல்ல செய்தி வரும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற நாட்களாக இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற சூழ்நிலை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். ஆனால் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா தேய்பிறை சந்திரன் அலைச்சலை கொடுப்பாரு. ஐந்தாம் இடத்துக்கு வருகின்ற பொழுது அலைச்சல் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால உடல் சோர்வு பெருசாக இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு சோம்பல் தன்மை அதிகரிக்கும். செலவுகளை குறைப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கடல் கடந்து பயணிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய தவறான செயல்பாடுகள் மூலமாக சில தடங்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நிவர்த்தி செய்து கொண்டால் உங்களுக்கு கடல் கடந்து பயணிக்கும் யோகம் ஏற்படுகின்ற சூழ்நிலை அமைந்துவிடும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற வாய்ப்புகளும் எதிரிகளை சமாளிக்கும் ஆற்றலும் ஏற்படுகின்ற வாய்ப்புகளும் உள்ள வாரமாக இருக்கு. பூமி தொடர்பான தொழில் செய்பவங்க செய்பவர்கள் போல சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரி நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் முதலீடுகள் செய்யக்கூடிய யோகம் ஏற்பட்டு தொழில் விருத்தி அமைகின்ற சாதகமான வாரமாக இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கு எதிரிகளின் தொல்லை அடங்கும். எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற சமயோஜித புத்தியும் சாமர்த்தியமான வார்த்தை பிரயோகமும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தன வரவு உள்ள நாட்களாக இந்த வாரம் இருக்கிறதுனால இந்த வாரம் முழுவதும் உங்களுடைய பரிகாரமாக தினமும் ஹனுமன் சாலிசாவை பாடி வாருங்கள். ஹனுமன் சாலிசாவை ஜபம் செய்து வாருங்கள். உங்களுக்கு ஆஞ்சநேயரின் பரிபூர்ண கிருபாகடாட்சத்தின் மூலமாக தன வரவும் தன்னம்பிக்கையும் எடுத்த காரியத்தில் வெற்றியும் தடையற்ற வெற்றியும் கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற நாட்களாக இருக்கும்.